வணக்கம் நண்பர்களே. ஒரு விவசாயி தன் விளைநிலத்தின் விளைச்சலை அதிகரிக்க என்னென்ன செயல்களை செய்கிறான் என்பதை நாம் கவனிப்போமா? ஒரு ஏக்கரா நிலத்திற்கு அவன் முதலில் யூரியாவை பயன்படுத்துகிறான். மத்திய அரசின் மானியத்துடன் 1727 ரூபாய் மூட்டை உள்ள ஒரு யூரியா 1460 ரூபாய் தள்ளுபடி போக 296 ரூபாய் கிடைக்கிறது. இந்த குறைந்த விலையில் யூரியா கிடைப்பதன் மூலமாக அவன் தொடர்ந்து விவசாயம் செய்ய முன் வருகிறான். இல்லையேல் விவசாயத்திற்கான முதலீடு அவருக்கு அதிகமாக மாறுகிறது. இதோ நீங்கள் காணும் இந்த உரம் அவனின் ஆரம்ப கட்ட முதலீடாகும். இதற்கு பிறகு அவன் அந்த உரத்தை தன் இடுநிலத்தில் இட்டு தேவையான விளைச்சலை அதிகரிக்க வேண்டும். அதே சமயத்தில் அவனுடைய செலவினங்களை குறைத்து மகசூலை அதிகரிக்க நாங்கள் ஒரு ஒட்டும் பசையை அவர்களுக்கு அளிக்கிறோம். அக்ரி-82 எனும் வீரிய ஒட்டுப்பசை. இது தண்ணீரையோ மண்ணின் வளத்தையோ உரத்தின் வளத்தையோ பூச்சிக்கொல்லி மருந்துகள் இவைகளின் வீரியத்தையோ 82 பங்கு வீரியம் செய்யும். இதன் மூலம் விவசாயி செயற்கை உரங்களின் வாங்கும் திறனை குறைத்து கொண்டு இயற்கை உரனோடு கலந்து சிந்தசைஸ் ப்ராடக்ட் எனப்படும் இவைகளின் பயனை அனுபவிக்கலாம். ஒரு ஏக்கராவுக்கு 300 மில்லி ஒட்டுப்பசை. முதல் கட்டமாக இவர்கள் களைக்கொல்லியுடன் யூரியாவை கலந்து மண்ணில் தூவி பயன்படுத்துகிறார்கள். அந்த ஒரு ஏக்கரா களைக்கொல்லி யூரியா மண் கலவைக்கு 300 மில்லி ஒட்டு பசை போதுமானது. அவற்றை நாங்கள் இங்கே கலக்கி தருகிறோம். இவர் 4 ஏக்கராவுக்கு மொத்தம் பயிர் செய்கிறார். ஆனால் நாங்கள் மாதிரிக்கு ஒரு ஏக்கராவுக்கு மட்டும் எங்களிடம் கொடுத்து உங்கள் விளைச்சலின் விகிதாச்சாரங்களை 20 பங்குலேருந்து 20% 20 விழுக்காடுலேருந்து 30% உங்கள் விளைச்சல் அதிகரிக்கும் என்று கூறியிருப்பதனால் அவர்கள் 4 ஏக்கராவுக்கு கலக்கும் யூரியா உரக்கலவைகளில் ஒரு ஏக்கராவுக்கு தேவையான அளவை மட்டும் எங்களுக்கு பிரித்து தருகிறார்கள். இதோ ஒரு ஏக்கராவுக்கு தேவையான களைக்கொல்லி மருந்து கலந்த மண் கலவை, அவற்றில் எங்கள் ஒட்டு பசையும் கலந்திருக்கிறது. இவற்றை எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ஏக்கருக்கான யூரியாவுடன் நாங்கள் நன்கு கலக்குகிறோம். இந்த யூரியாவுடன் கலக்கும் பொழுது அவைகள் ஒட்டுப்பசையோடு சேர்ந்திருப்பதால் கட்டி தட்டாமல் இருக்க நன்கு கலக்குகிறோம். யூரியாவும் பிசுறு பிசுறாக வருவதற்கு தேவையாக கைகளில் நன்கு அலைந்து அலைந்து அவைகளை நன்கு தூளாக்குகிறோம். அப்படி தூளாக்கப்படுகிற யூரியா உரக்கலவைகள் தான் கைகளில் வீசி தூவும் போது இவர்கள் கைகளில் வீசி தூவி தங்கள் நிலத்திற்கு இவற்றை பயன்படுத்துகிறார்கள். அவர்களுக்கு ஏதுவாக இருப்பதற்காக இவற்றை நன்கு பொடி பொடியாக உதிரியாக வருமாறு நாங்கள் கலக்கிறோம். இதோ இந்த துண்டு நிலத்தில் ஏரி பாசனமோ கிணற்று பாசனமோ கிடையாது. இவர்கள் மோட்டார் பாசனத்தை நம்பி வாழ்கிறார்கள். அதாவது ஆழ்துளை நீரை நம்பி வாழ்கிறார்கள். இதோ நாங்கள் உரக்கலவையை அவர்கள் தங்கள் துண்டுகளில் எடுத்துக்கொண்டு 2 வேலையாட்கள் மூலம் தூவிச் செல்கிறார்கள். அவர்கள் கை எவ்வளவு தொலைவு வீச முடியுமோ அவ்வளோ தொலைவுக்கு வீசுவதற்காக ஒரு துண்டுக்கு 2 கூலி ஆட்கள் எடுத்து சென்று வீசுகிறார்கள். இதன் மூலம் ஒரு ஏக்கருக்கு அவர்கள் தூவும் இந்த உரக்கலவைகளில் அவர்களின் களைக்கொல்லி, உரம் மற்றும் தண்ணீர் இவைகளின் வீரியம் முழுக்க முழுக்க 20 பங்குலேருந்து 30 பங்கு அதிகமாகும். அதன் மூலம் அவர்களின் விளைச்சல் 20% 30% அதிகரிக்கும். இவற்றை நாங்கள் வாக்குறுதிகளாக அல்ல, நம்பிக்கைகளாக அவருக்கு அளிக்கிறோம். இது ஒரு விழிப்புணர்வுக்கான காணொளி. இதோ இந்த விவசாயிகளின் வாழ்க்கையில் விடியலை ஏற்படுத்துக எங்களாலான ஒரு சிறு முயற்சி. எங்களிடம் இன்னும் 7 வகையான துணைப் பொருட்கள் உள்ளன. இந்த 7 துணைப் பொருட்களும் ஒவ்வொரு காலகட்டத்தில் விவசாய விளைச்சலுக்கு ஒவ்வொரு நேரத்திற்கு தேவைப்படும். ஸோ ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை தேவைப்படும் அனைத்து விவசாய முதலீடுகளுக்கும் எங்கள் அக்ரி-82 இந்த துணை ஒட்டுப்பசை, வீரிய ஒட்டுப்பசை உதவும். இது உங்களுக்கு அக்ரி-82 100 மில்லி, அக்ரி-82 500 மில்லி, அக்ரி-82 5 லிட்டர் அளவுகளில் கிடைக்கிறது. இவை விவசாயத்தின் மகசூலை அதிகரிக்க உதவுகிறது. இந்த வீடியோ விழிப்புணர்வுக்கானது மட்டுமே.